ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான பதிவு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நான் போன வருஷமும் காட்டியிருக்கிறேன். இது அதே இடத்துல தான் இந்த வருஷம் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம்லாம் இருக்கிறனால இந்த மழை காரணமாக எல்லா இலையும் உதிர்ந்து கொட்டி கிடக்கு. இந்த இடத்துல தான் இப்போ பாருங்கள், மஷ்ரூம் காளான் வந்து இது வந்து நாட்டு காளான், ரொம்பவே ருசியாக இருக்கும். நீங்கள் எந்த கடையில் வாங்கினாலும் இந்த அளவுக்கு கடையில் வாங்குகிற காளான் அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு ருசி இருக்காது. ருசியில் ரொம்பவே அதிகமாக மிஞ்சக்கூடியது இந்த காளான். ரொம்ப சூப்பராக இருக்கும். காளான் வந்து பயன்படுத்தும் போது இது மாதிரி பறித்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக தெரிஞ்சவங்க மட்டும் நீங்கள் வந்து அதை பயன்படுத்துங்க. தெரியாதவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட நல்லா கேட்டு இது நல்ல காளானா, சமையலுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்ட பிறகு தான் பயன்படுத்தணும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய வகை வந்து காளான் இருக்குது. எல்லா வகையும் வந்து சாப்பிட்றதுக்கு உகந்ததாக இல்லை. விஷக்காளானும் இருக்குது, உயிரே போகக்கூடிய அளவுக்கு கூட இருக்குது விஷத்தன்மை அதில். அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். பாருங்கள், நல்லா கூட்டம் கூட்டமாகவே வச்சுருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. உண்மையிலே அவ்வளோ ருசியான ஒரு காளான் இது. எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கலாம் நம்ம. இதில் வந்து சத்துக்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. அதை வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்தளவு இதில் வந்து சத்துக்கள் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிரியாணி செய்யலாம். ஆனால் பிரியாணி இந்த காளானில் செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது. அது எந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தெரியலை. நான் வந்து கிரேவி குழம்பு இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கிறேன். நான் வந்து போன வருஷத்துக்கும் போன வருஷம் படிக்கும்போது தான் முதல் தடவையாக நான் வந்து மஷ்ரூமே சாப்பிட்றேன் அப்படின்னு கூட நான் பதிவில் சொல்லியிருப்பேன். கடையில் வாங்கினா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை. ஆனால் பிரியாணி இதில் செய்யலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா செய்யலாம், நல்லாயிருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு கைக்கு சாப்பிட்றதுக்கு கிடைக்காது. ஏன்னா அந்தளவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக போட்டு நம்ம ட்ரை பண்ணி வேணால் நீங்கள் பாருங்கள். நான் செய்யாதனால அதை உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியலை. ஆனால் மஷ்ரூம் பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு என்னோடய சிஸ்டர் சொன்னால், அதனால தான் இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
அவளுக்கு வந்து மஷ்ரூம்னால் ரொம்ப பிடிக்கும். அது கடையில் வாங்கி அது மாதிரி அவள் சாப்பிட்ருக்கா நிறையாவே. ஆனால் இப்போ எனக்கு இருக்குதானா ஷேர் பண்ணிக்க முடியலை. நான் கேரளாவிலே அவள் தமிழ்நாட்டிலே இருக்கிறதுனால ஷேர் பண்ணிக்க முடியலை. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணாமல் எல்லோரும் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சமைக்கணும். நல்லா காளான் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
காளான் வந்து வறுத்து அரைச்சி சமைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா மசாலா மாதிரி நம்ம சிக்கன் மட்டன்லாம் செய்வோம் இல்லையா, அது மாதிரி பிரட்டின மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட பதிவு நான் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். நான் வந்து அதை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத நிறைய வகையில் வந்து இது சமைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சுத்தப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட பதிவும் நான் போட்டிருக்கேன். மண்ணில் வந்து இருக்கிறதுனால மண் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நல்லா கழுகிடணும். கழுகி சுத்தப்படுத்துறதுக்கப்புறம் அது மேலே வந்து ஒரு ஸ்கின்னு மாதிரி இருக்கும், தோல் மாதிரி. அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சமையலுக்கு பயன்படுத்தலாம். அதெல்லாம் ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் நம்ம காளான் விட்டு வச்சுருக்கோம். அதை நாளைக்கு பறிக்கும்போது அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.